வணக்கம். வெள்ளிக்கிழமையில் காலையில் குளிச்சுட்டு ஸ்ரத்தையோட அம்பாளுக்கு இந்த பாடலை நீங்கள் பாடுனீங்கன்னா அம்பாளோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலைந்தரனாற்ற நலம் பூக்கும் நகையாள் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்ன மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கன வானதவம் பெற்றும் தெளியார் நிலையெண்ணில் அவல் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வயிர படைவாள் வயிர பகைவர்க்கு யமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. நீலம் மூல கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம். கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியேன் நின்றேன் அருள்வாய். வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்து முத்தேவரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தருவே வருவாய். மத்தேறு ததிக்கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பவளம் அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிறம் பவளம் பொழிப்பாரோ தேன் பொழிலா மீது செய்தவள் யாரோ எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர்க்குள் எண்ணம் மிகுந்தாள் மந்திர வேத மயா பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாணிக்கம் காண கிடையா கதியானவளே கருத கிடையா கலையானவளே பூண கிடையா பொலிவானவளே புனைய கிடையா புதுமைத்தவளே நாணி திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகதம் மரகத வடிவே சரணம் சரணம் மதுரித பதமே சரணம் சரணம் சுரபதி பணிய திகழ்வாய் சரணம் சுதிஜதி லயமே இசையே சரணம் அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருள் அமுதே சரணம் வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கோமேதகம் பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறமும் கோமேதகமும் குளிர்வான நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பதுமராகம். ரஞ்சனி நந்தினி அங்கனி பதுமராக விஹாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சலமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வைடூரியம். வலையொத்த வினை கலையொத்த மனம் மருள பறையா ஒளி ஒத்த விதால் நிலையற்றெளியேன் முடிய தகுமோ நிகலம் துகலக வரம் தருவாய் அளவற்ற செய்வற்றனுபூதி பெறும் அடிவார் முடிவாழ் வைடூரியமே. மலையத்துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரெத்தினமும் இசையாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவாரே அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவார், சிவரத்னமாய் திகழ்வாரே.
இந்த லலிதா நவரத்ன மாலை பாடலை நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பாராயணம் வீட்டில் செய்யுங்க. நம்பிக்கையோட அம்பாளோட அருளோட நீங்கள் பாடுங்க. நிச்சயமாக அம்பாள் வந்து உங்கள் வீட்டிலேயே தான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. இந்த பாடலை நீங்கள் பாடும்போது உங்கள் வீட்டிலேயே தான் வாசம் செய்வாங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், அம்பாளோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.